இன்னைக்கு வெஜ் கோலா உருண்டை ரெசிபி. உண்மையை சொல்லு, இது வெஜ் கோலா உருண்டையா நான்வெஜ் கோலா உருண்டையா அப்படின்னு உங்களை கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு மட்டன் கோலா உருண்டையோட ஃப்ளேவர் அப்படியே இதுல இருக்குங்க. Seven days seven soya chunks ரெசிபீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை. பார்த்துடலாமா? சோயா சங்க்ஸை சுடு தண்ணியில போட்டு ஊற வச்சு சுத்தமாக தண்ணியை புழிஞ்சு எடுத்துடணும். அதை அமுத்தி பார்த்தா ஒரு ட்ராப் தண்ணி கூட வரக்கூடாது. அந்த மாதிரி சோயா சங்க்ஸை மிக்சியில் போட்டு இப்படி ரோட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணணும். அதுக்கு எண்ணெயில் சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தேங்காய், பொட்டுக்கடலை அதையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண போறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் இந்த பவுடர் ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டணும்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறின பிறகு இதையும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா அரைச்சி வச்சிருக்க சோயா சங்க்ஸ் கூட இந்த மிக்ஸையும் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு, இது ரெண்டும் நல்லா பைண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. குலாப் ஜாமுனுக்கு எப்படி நம்ம கிராக்ஸே இல்லாமல் உருட்டுவோமோ அதே மாதிரி கிராக்ஸ் இல்லாமல் உருட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க. அப்போதான் எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு வராமல் இருக்கும். எண்ணெய் நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கோலா உருண்டை உடஞ்சிரும். ஸோ நல்லா பார்த்து பாங்கா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு குக் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பர் டேஸ்டியான வெஜ் கோலா உருண்டை ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு உங்கள் வீட்டில் நல்ல பேர் வாங்கிக்கோங்க.